முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. இளைய சகோதரன் மூலியமா ஒரு தொந்தரவுகளும் சந்திச்சாலும் அதுக்கு பிறகு அவங்க மூலியமா ஒரு ஆதாயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சொத்துன்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் இடத்துல ராகு. ஸோ புதிய சொத்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக 1க்கு 2-3 பேரை செக் பண்ணுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். இல்லை வீட்டிலே நீங்கள் வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், இல்லை நான் மொட்டை ஒரு செகண்ட் ஃப்ளோர் கட்ட போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த பூமி சாஸ்திரப்படி கட்டிக்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லையா அந்த பூமியே தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா ராகு இருக்கிறனால நீங்கள் என்னதான் பிளான் போட்டாலும் அதை மாற்றி விடுறதுக்கு அந்த கிரகம் அங்கே இருக்குது, கவனம் தேவை. அடுத்த ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள் வழியில் அனுகூலம் நிறைஞ்சதாக இருக்குது. 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு யோகத்தையே ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ பசங்க புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரம் கிடைக்கக்கூடிய யோகத்தையும், புத்திரம் வந்து சொல் பேச்சே கேட்கலங்க, அதனால் மனசு வருந்தி இருக்க, என்கிட்ட பேசுகிறதே இல்லை, கோச்சிக்கிட்டா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மாறி தாய்க்கும் குழந்தைக்கும் சரி, தந்தைக்கும் குழந்தைக்கும் சரி அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பாசமான குழந்தைங்க விருச்சிக ராசி. ஆனால் அதை முரட்டுத்தனமாக தான் காட்டுவாங்க. அந்த ராசி அப்படி என்ன செய்கிறது?